கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பரிசுத்த ஓய்வு நாளின் காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. ஆறு நாட்களும் கடினமாய் உழைத்து இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தருடைய சமூகத்திலே வந்து காத்திருக்கிற உங்களை கர்த்தருடைய ஆவியானவர் காண்கிறார். நீங்கள் பரிசுத்த தேவாலயத்திற்குள் கடந்து வருகின்ற பொழுதெல்லாம் ஆண்டவரே என்னையும் என் பிரயாசங்களையும் ஆசீர்வதியும் என்று சொல்லி கேட்கின்ற பொழுது ஆண்டவர் ஆலயத்தின் நன்மையினாலே ஆலயத்தின் சம்பூரணத்தினாலே உங்களை பலமாய் நிரப்பி ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். அந்த ஒரு விசுவாசத்தோடு கூட கர்த்தருடைய சமூகத்திலே நாம் காத்திருப்போம். கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றும்படியாய் அடிக்கடி வனாந்தரமான ஒரு இடத்திற்கு போய் ஜெபம் பண்ணினார். அடிக்கடி மலையின் மேல் ஏறி ஜெபம் பண்ணினார். அது மாத்திரமல்ல, பிதாவின் சித்தம் அனுதினமும் நிறைவேறும்படியாய் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருந்த தேவபாலனாக அவர் காணப்பட்டார் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். குறிப்பாக எபிரேயர்களின் நிருபம் ஐந்தாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற போது, அவர் தம்மை மரணத்தினின்று ரட்சிக்க வல்லமை உள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் விண்ணப்பத்தோடும் வேண்டுதல் செய்து அழுது ஜெபித்தார் என்று வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நாம் ஆராதிக்கின்ற கர்த்தராகிய ஆண்டவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் பிதாவின் சித்தம் தன்னிலே நிறைவேறும்படியாய் அவர் ஜெபித்தார் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். இயேசு கிறிஸ்து அடிக்கடி ஜெபித்தபடியினாலே அநேகருடைய கட்டுகளை கலந்து போக பண்ணினார். பாவத்திலிருந்து அநேகரை மன்னித்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார் என்பதை நாம் இன்னும் பலமாய் அறிந்திருக்கிறோம். ஒரு தெய்வ மனிதர், தேவகுமாரன் பிதாவின் சித்தத்தை நிறைவேறும்படி ஜெபித்தாரே என்றால் நானும் நீங்களும் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ண வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. முப்பத்தி ஆறாம் வசனம் முதல், இயேசு கெத்செமனே தோட்டத்திலே ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணினார். அவரோடு கூட செபெதேயுவின் குமாரரும் பேதுருவையும் அழைத்து சென்று அவர் வியாகுலப்படத் தொடங்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, நீங்கள் இங்கே என்னோட விழித்திருங்கள் என்று சொல்லிவிட்டு சற்று அப்புறம் போய் அவர் பிதாவை நோக்கி, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது என்று சொல்லி பிதாவின் சித்தத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்து அவர் ஜெபம் பண்ணினார் என்று வேதத்திலே நாம் வாசிக்க முடியும். ஆனால் அவரோடு கூட சென்றவர்கள் நித்திரையாயிருந்தார்கள் அல்லது தூங்கிக் கொண்டிருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எனவேதான் ஆண்டவர் பேதுருவை பார்த்து, நீங்கள் நித்திரை பண்ணுகிறது என்ன? ஒரு மணி நேரமாவது என்னோட கூட விழித்திருக்க கூடாதா என்று கேட்கிற ஒரு கேள்வியை நாம் பார்க்கிறோம். அப்படி அவர் கேட்டுவிட்டு, நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், ஆவி உற்சாகம் உள்ளது, மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார். இப்படி ஆண்டவர் இரண்டாம் தரம் போய், என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆனாலும் உம்முடைய சித்தம் என்னிலே நிறைவேறட்டும் என்று சொல்லி அவர் மீண்டும் ஜெபம் பண்ணினார். மறுபடியும் அவர் பேதுருவினிடத்திலே வருகின்ற பொழுது அவர்கள் கண்கள் மிகுந்த நித்திரை மயக்கம் அடைந்திருப்பதை கண்டார். மறுபடியும் அவர் போய் ஜெபம் பண்ணினார் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருடைய சித்தத்தையும் கர்த்தருடைய திட்டத்தையும் நாம் அறிந்து செயல்பட வேண்டுமே என்றால் நான் ஜெபிக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அதிலும் நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபியுங்கள் என்றும் சொல்லி இருக்கிறார். எந்த ஒரு மனிதன் கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்களாய் காணப்படுகிறார்களோ அவர்கள் ஜெபத்திலே உறுதியாயிருக்கிறார்கள் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும்.
ஆனால் விசுவாச வாழ்க்கை நாம் உற்று பார்க்கின்ற பொழுது நம்முடைய முன்னோர்களிடத்திலே காணப்பட்ட அந்த விசுவாசம் அல்லது நம்முடைய முன்னோர்களிடத்திலே காணப்பட்ட ஜெப வாழ்க்கை இந்த நாட்களிலே குறைந்து கொண்டே வருவதை நாம் பார்க்க முடியும். அநேகர் ஜெபிப்பதில்லை, அநேகர் ஆயத்தப்படுவதில்லை, அநேகர் பரிசுத்த ஆண்டவரை நோக்கி பார்ப்பது இல்லை என்பதை நீங்கள் நன்றாய் அறிந்திருக்கிறீர்கள். எனவேதான் கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். பரிசுத்த மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் வசனங்கள் சொல்லுகிறது, இயேசு ஒரு ஓமையை சொன்னார். பரலோக ராஜ்யம் தன் நிலத்தில் நல்ல விதையை விதைத்த மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது என்று சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஓமையாக அநேக காரியங்களை பேசினதை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். ஓமை என்று சொல்லுகின்ற பொழுது அந்த வார்த்தைகள் இன்னொரு காரியத்தை நமக்கு தெளிவுபடுத்துகிறது என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட முடியாது. ஆண்டவர் சொன்னார், தேவனுடைய ராஜ்யம் தன் நிலத்தில் நல்ல விதையை விதைத்த மனுஷனுக்கு ஒப்பாய் இருக்கிறது. இருபத்தைந்தாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், மனுஷர் நித்திரை பண்ணுகையில் என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். அவனுடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு போனான். பரிசுத்த வேதாகமத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது பிசாசானவனுக்கு இன்னும் சில பெயர்கள் உண்டு. சாத்தான், சத்துரு, பொல்லாங்கான், வஞ்சிக்கிறவன் என்று சொல்லி அநேக பெயர்களை நாம் அறிந்திருக்க முடியும். ஆனால் இங்கே கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். கோதுமை, களை இரண்டு வார்த்தைகளை நாம் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய சபையிலே கோதுமை மணிகளும் உண்டு, களைகளும் உண்டு. கர்த்தருடைய சபையிலே கர்த்தருக்கேற்ற ஜீவியம் பண்ணுகிறவர்களும் உண்டு, உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்திருக்கிறவர்களும் உண்டு என்பதை நாம் மறந்து போக வேண்டாம். எனவேதான் கோதுமையை குறித்து வேதம் சொல்லுகிறது, ராஜ்யத்தின் புத்திரர்கள் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். ராஜ்யத்தின் புத்திரர்கள் யார் என்றால் பாவத்திலிருந்து விடுதலை பெற்றவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள், பரிசுத்தத்தோடு கூட வாழுகிறவர்கள், அபிஷேகம் பெற்றவர்கள், தேவனுடைய சித்தத்தையும் திட்டத்தையும் நித்தமும் அறிந்தவர்கள், எஜமானுக்கு உபயோகமானவர்கள், நற்கிரியைகளுக்கு ஆயத்தமானவர்கள் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ராஜ்யத்தின் புத்திரர்கள் தேவனுக்கேற்ற கிரியைகளை, தேவனுக்கேற்ற வாழ்க்கையை வாழ்வதிலே அனுபவம் உடையவர்களாக காணப்படுகிறார்கள் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அவர்கள் நற்கனி நிறைந்தவர்களாக, நீதியின் கனி நிறைந்தவர்களாக, நல்ல குணங்களை உடையவர்களாக, கர்த்தருடைய ஆவியானவருக்கு மகிமையான சாட்சி உள்ளவர்களாக வாழுகிற ஒரு அனுபவத்தை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இவர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, கோதுமை மணி அல்லது தேவனுடைய ராஜ்யத்தின் புத்திரர் என்பதாக நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். களை என்று நாம் சொல்லுகின்ற பொழுது பொல்லாங்கானுடைய புத்திரர் என்று வேதத்திலே நாம் வாசிக்க முடியும். இங்கே கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பொல்லாங்கன் என்ற ஒரு வார்த்தையை பிசாசானவனுக்கு கொடுக்கப்பட்டிருப்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். பொல்லாங்கானவன் களைகளை விதைத்தான் என்று வசனம் நமக்கு மிக தெளிவாக சுட்டி காண்பிக்கிறது. வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது களை என்ற வார்த்தை தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு அனுபவத்தை குறிக்கிறது. அப்போஸ்தலர் பதிமூன்று பத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது இந்த பொல்லாங்கானுடைய புத்திரர் அல்லது களை போன்றவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், கபடம், பொல்லாங்கு, அநீதி, கசப்பு, வைராக்கியம் நிறைந்தவர்கள். அனுதின வாழ்க்கையிலே தேவனுடைய சித்தத்தை வெளிப்படுத்தாதபடிக்கு பிசாசின் பிள்ளைகளாக வாழுகின்ற தன்மையை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும்.
அது மாத்திரமல்ல, இவர்கள் கர்த்தருடைய வழியை புரட்டுகிறவர்கள் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். பாவம், அக்கிரமம் துணிந்து செய்பவர்கள். இயேசு கிறிஸ்துவை நன்றாய் அறிந்திருந்தும் பாவத்திலே ஒருவேளை துணிகரமாய் நடக்கிற அனுபவத்தை உடையவர்கள், கொடியவர்கள் என்று நாம் சொல்லலாம். ஏனென்றால் நோவா காலத்தில் ஜனங்கள் மிகவும் கொடியவர்களாக காணப்பட்டார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். நோவா காலத்தில் நடந்தது போல மனுஷகுமாரன் வரும் நாளிலும் நடக்கும் என்ற வசனத்தின்படியே கொடிய செயல்களை உடையவர்கள் நம்மோடு கூட வாழ்வதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். அது மாத்திரமல்ல, தேவனுடைய சித்தத்திற்கு எதிராய் நடக்கிறவர்கள். ரோமர் எட்டிலே நாம் வாசிக்கின்ற போது மாம்ச சிந்தை உடையவர்கள், தேவனுக்கு பிரியமில்லாத செயல்பாடுகள் நிறைந்தவர்கள், தேவனுக்கு பிரியமில்லாதவர்கள் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்தின் துணையோடு விட மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஒருவருடைய எஜமானை பார்த்து, நல்ல விதை அல்லவா நீர் விதைத்தீர், களைகளும் வந்திருக்கிறதே என்று வேலைக்காரர்கள் சொன்ன மாத்திரத்திலே, நாங்கள் அவைகளை பிடுங்கி போடட்டுமா என்று கேட்ட மாத்திரத்திலே, வேண்டாம், அவைகளும் கோதுமையோடு கூட சேர்ந்து வளரட்டும், ஏனென்றால் நீங்கள் அவைகளை பிடுங்கினால் கோதுமையையும் நீங்கள் கோதுமை பயிரையும் பிடுங்கி விடுவீர்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தை நாம் வாசிக்க முடியும். இந்த எஜமான் சொல்லுகின்ற பொழுது, இந்த களையும் கோதுமையின் வேரும் ஒன்றோடு ஒன்று பின்னி இருப்பதை அறிந்து நீங்கள் அதை பிடுங்க வேண்டாம் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். ஒருவேளை சங்கீதம் முப்பத்தி ஏழிலே நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, களையை போன்ற ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை குறித்து நாம் இந்த பகுதியிலே ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். சங்கீதம் முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஐந்து, முப்பத்தி ஆறை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கொடிய பலவந்தனான ஒரு துன்மார்க்கனை கண்டேன். அவன் தனக்கேற்ற நிலத்தில் முளைத்திருக்கிற பச்சை மரத்தை போல் தழைத்தவனாயிருந்தான். ஆனாலும் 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 அவன் ஒளிந்து போனான். பாருங்கள், அவன் இல்லை, அவனை தேடினேன், அவன் காணப்படவில்லை என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் களையும் வளரட்டும் என்று சொல்லுகிறார். நாம் பரிசுத்த மத்தேயுவிலே வாசிக்கின்ற பொழுது, ஒருவேளை இந்த மரம் இந்த ஆண்டும் இருக்கட்டும், கனி கொடுத்தால் பார்ப்போம், கனி கொடுக்காவிட்டால் அவைகளை வெட்டி போடுவோம் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை ஆண்டவர் இரண்டு தரத்தாரையும் கர்த்தருடைய சபையிலே வைத்திருக்கிறார். இருவரும் வளரட்டும் என்று சொல்லுகிறார். ஆனால் விசுவாச வாழ்க்கையிலே நம்முடைய வாழ்க்கையின் அனுபவம் ஒருவேளை ஆண்டவருக்கு பிரியமாய் இல்லாவிட்டால் அவர் அதிலே நம்மேல் பிரியமாய் இருக்க மாட்டார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, மனுஷன் தூங்குகையில் இந்த களை போன்ற காரியங்கள் நடப்பதை குறித்து வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு விசுவாச வாழ்க்கையிலே அநேகர் தூங்கிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இருவரும் சேர்ந்து வளருகிறதை பார்க்கிறோம். இதிலே சிலர் ஆவிக்குரியவர்கள் போன்று காணப்படுகிற ஒரு அனுபவத்தை பார்க்கிறோம். ஆனால் அந்த தன்மை இல்லை. நித்திரையாயிருக்கிறார்கள், அயர்ந்து நித்திரையாயிருக்கிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்ற வசனத்தின்படியே கர்த்தருக்கு முன்பதாக நாம் விழித்திருக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை தமக்கென்று உருவாக்க போதுமானவராக இருக்கிறார். இன்னும் சிலர் இந்த களைகளை குறித்து கவலைப்படாமல் தங்களுக்காகவே ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற, தங்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு பெரும் கூட்டத்தை நாம் பார்க்கிறோம். ஆனால் என்றைக்கு மனிதன் நித்திரை பண்ணுகிறவனாக இருக்கிறானோ அன்றைக்கு களைகள் விதைக்கப்படுவதை பரிசுத்த வேதாகமம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபிக்கிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் இரண்டும் வளரட்டும் என்று சொன்னார். கடைசியாக நான்காவதாக, அறுப்பின் நாளிலே நாம் முதலாவது களையை பிடுங்கி கட்டாய் கட்டி அதை சுட்டரித்து போடுங்கள், பின்பு நீங்கள் கோதுமை மணியை களஞ்சியத்தில் சேருங்கள் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அறுப்பின் நாள் சிலருக்கு முன்கூட்டியே வந்து விடுகிறது. அறுப்பின் நாள் அநேகருக்கு தேவனுடைய நியாய தீர்ப்பின் நாளிலே வெளிப்படுவதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய விசுவாசியே, நீ ராஜ்யத்தின் புத்திரராய் காணப்பட்டால் தேவனுக்கேற்ற கிரியைகளை நடப்பிப்பது மாத்திரமல்ல, சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபிக்கிற ஒரு நபராய் காணப்படுவாய். ஜெபிக்கவில்லை என்றால் பொல்லாங்கானின் புத்திரர் எனும் கூட்டத்திலே சேர்க்கப்படுகிற ஒரு நபராய் காணப்படுவாய். விசுவாச வாழ்க்கையிலே ரட்சிப்பின் அனுபவம் இருக்கிறது, அபிஷேகம் இருக்கிறது, ஆனால் ஜெபிக்க முடியவில்லையே, முன்னாட்களில் காணப்பட்ட அந்த ஜெபங்கள் இன்றைக்கு இல்லையே என்று சொல்லி எண்ணிக்கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். நீங்கள் ஜெபிக்கவில்லை என்றால் பொல்லாங்கான் களையை விதைத்து கொண்டே இருக்கிறவனாக இருப்பான். அரிப்பின் முடிவில் மாத்திரமே யார் தேவனுடைய புத்திரர்கள், யார் தேவனுடைய மனிதர்கள், யார் தேவனுடைய மனுஷிகள் என்பது நிதானிக்கப்படும் என்பதை நீங்கள் ஒருபோதும் மறந்து விட வேண்டாம். விசுவாச வாழ்க்கையிலே நான் ஆவிக்குரிய நித்திரையிலே இருக்கிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். உலகத்திலே நடைபெறுகிற சம்பவங்கள் வேதத்திலே சொல்லப்பட்டவைகள் என்பதை அறிந்து நாம் ஜெபிப்பதிலே, விழித்திருந்து ஜெபிப்பதிலே நாம் உறுதியாய் காணப்படுவோம். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை பலப்படுத்துவார். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தருடைய சபையிலே நீங்கள் கர்த்தருக்காய் வைராக்கியமாய் எழும்புகிறவர்களாக காணப்படுவீர்கள். கர்த்தருடைய சபையிலே நீங்கள் மணிக்கணக்காய் ஜெபிக்கிற ஒரு நபராக காணப்படுவீர்கள். ஆண்டவரே எனக்கு அப்படி உதவி செய்யும் என்று சொல்லி நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்வோம். நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் நித்திரை பண்ணுவீர்கள் என்றால் பொல்லாங்கானுடைய செயல்பாடுகள் அறி அதிகரித்துக் கொண்டே இருக்கும். நாள் ஒன்று வரும், அப்பொழுது நாம் கர்த்தருக்கென்று கணக்கு கொடுக்க வேண்டிய ஒரு நபராக காணப்படுவோம். மெய்யாகவே நல்ல கோதுமை மணியாய் காணப்பட்டால் ஆண்டவருடைய ராஜ்யத்திலே சேர்க்கப்படுவோம். அங்கே மகிழ்ச்சி உண்டு, அங்கே சமாதானம் உண்டு, அங்கே ஆனந்தம் உண்டு, அங்கே ஓயா கீதங்கள் உண்டு. ஆண்டவரே அப்படிப்பட்ட கிருபைகளை எங்களுக்கு தாரும் என்று சொல்லி நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்ளுவோம். அன்பான சகோதரனே, சகோதரியே, சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். கர்த்தர் சோதனைக்காரனாகிய சத்துருவாகிய பிசாசின் தலையை நசுக்கி போடுவார். அவர் உங்களை பயன்படுத்துவார். நீங்கள் எஜமானுக்கு உபயோகமான பாத்திரமாய், எஜமானாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பயனுள்ள பாத்திரமாய் மாறிவிடுவீர்கள். ஆண்டவரே அப்படிப்பட்ட கிருபையை தாரும் என்று கேட்போம். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். நாள் ஒன்று வரும், நியாய தீர்ப்பு நாள் ஒன்று வரும். அந்த நாளிலே நாம் கணக்கு ஒப்புவிக்கும்படியாய் கோதுமை மணிகளாக ராஜ்யத்தின் புத்திரர்களாக வாழுவோம். கர்த்தர் உங்களோடு கூட பெரிய காரியங்களை செய்வார். ஒருவேளை பொல்லாங்கானுடைய புத்திரர்கள் நரகத்திலே தள்ளப்படுவார்கள். அங்கே அக்கினி, அவியாத அக்கினி உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. அங்கே ஓயாத புலம்பல் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, அழிந்து கொண்டு இருக்கிற ஆத்துமாக்களுக்காக, தேவனற்று வாழுகின்ற பாவம் நிறைந்த ஜனங்களுக்காக ஒருவேளை நாம் ஜெபிக்கிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? சற்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த பரிசுத்த ஓய்வு நாளுக்காய் ஸ்தோத்திரம்.
இந்த ஓய்வு நாளிலும் ஆண்டவரே, உம்முடைய ஜனங்கள் விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்ட வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஜனங்கள் ராஜ்யத்தின் புத்திரராய் வாழ வேண்டும் என்ற அந்த தன்மைக்காக நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஆண்டவர் தாமே எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். ஐயாகவே நாங்கள் ராஜ்யத்தின் புத்திரராய் எப்பொழுதும் உம்மை நோக்கி காத்திருக்கிறவர்களாய், ஜெபம் பண்ணுகிறவர்களாய், நற்குணசாலிகளாய், நற்குணங்கள் நிறைந்தவர்களாய், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்கிறவர்களாக காணப்பட ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். அதற்காக உம்முடைய பிரசன்னம் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டவர்களை பலப்படுத்தட்டும். ஆண்டவரே, பொல்லாங்கானுடைய செய்கைகள் அறவே ஒழிக்கப்பட பரிசுத்தாவியானவர் உதவி செய்வீராக. அதற்காக நாங்கள் எப்பொழுதும் விழித்திருக்கிறவர்களாக, எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபம் பண்ணுகிறவர்களாக காணப்பட ஆண்டவர் அதிகமாய் உதவி செய்யும்படியாய் வேண்டி நிற்கிறோம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்துகிறோம். வணைந்து கொள்ளும், உருவாக்கும், நாம மகிமைக்கென்று வல்லமையாய் எடுத்து பயன்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.